இங்கு கூடியிருக்கும் நாம் தமிழர் அனைவருக்கும், எமது பனையேறி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பாண்டியன் பனையேறி. பனையேறி என்பதில் பெருமை கொள்கிறேன். அந்த பனையேறி என்றதை நான் நேசிப்பதால், என்னுடைய பனை சார்ந்த வாழ்வை நான் நேசிப்பதால் எனது பெயருக்கு பின்னால் பனையேறி என்ற பெயரை இணைத்துக் கொண்டேன். இன்றைக்கு அண்ணன் பனையேறி பனைமரத்தில் ஏறி இன்னும் அந்த சொல்லுக்கு வலிமை கூட்டியுள்ளார், அந்த சொல்லுக்கு நன்மதிப்பு ஏற்றியுள்ளார். இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட 87 ஆண்டுகளாக வெள்ளைக்காரன் போட்ட ஆட்சி, வெள்ளைக்காரன் போட்ட அந்த சட்டத்தை, தடை சட்டத்தை இன்னும் நீக்காம ஒரு மிகப்பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்குது. கல்லுக்கு தடை என்பது தமிழ்நாட்டில் தவிர உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அது ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த எங்கேயுமே இல்லாத ஒரு பொய் புரட்டு திராவிடம் என்ற ஒரு கோட்பாடு இந்த தமிழ்நாட்டில் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. இங்க மட்டும்தான் அந்த சொல்லை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் இங்க மட்டும்தான் கல்லுக்கு தடை. இந்த இந்தியாவில் தமிழ் தேசத்தை பேசுகின்ற யாருமே கல்லுக்கு எதிராக இல்லை, இந்திய தேசத்தை பேசுகிற யாருமே கல்லுக்கு எதிராக இல்லை. திராவிடம் பேசுகின்ற பொய்யர்கள் மட்டும்தான் கல்லுக்கு எதிராக இருக்காங்க. திராவிடத்தோடு கூட்டணி வைத்து குழாவுகின்றவர்கள் மட்டும்தான் கல்லுக்கு எதிராக இருக்காங்க. பக்கத்து மாநிலமான கேரளாவில் கல்லுக்கு தடை இல்லை, அங்க கம்யூனிஸ்ட் ஆளுது. அதே கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டுல கல்லுக்கு எதிராக நிக்கிறாங்க. ஏன்னா இங்க திராவிடத்தோட கூடி கொள்ளுறாங்க. பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்து கல்லுக்கு ஆதரவு நிக்குது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ் வந்து கல்லுக்கு எதிராக நிக்குது. ஏன்னா இங்க வந்து திராவிடத்தோட கூடி கொலாவிட்டு இருக்காங்க. அப்போ அடிப்படை காரணம் இங்க திராவிடம். இந்த திராவிடத்தை அடியோடு சிதைத்தால் மட்டும்தான் இங்க வந்து கல் தடையை நீக்கப்படும், நீக்குவோம். இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இங்க வந்து உண்மையான தமிழ் தேசியம் நிறுவப்பட்டால் மட்டும்தான் இங்க வந்து கல் தடை நீக்கப்படும். அது அண்ணன் சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு பணியர்கள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு பணியர்கள் பாதுகாப்பு இயக்கம் எப்பொழுதும் வந்து இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஆதரவாக அண்ணன் எப்பொழுதும் இருக்கிறார், எங்களுக்கு கவலை இல்லை. இங்கு தடை நீக்கப்பட்டாலும் நீங்காவிடினும் நாங்கள் கல் விடுதலை அடைந்து விட்டோம் என்ற அறிவிப்பை நாங்கள் முழங்கிவிட்டோம். நாங்கள் கல் இறக்குகிறோம், கல் குடிக்கின்றோம், கல் விற்பனை செய்கிறோம். இன்று முதல் அதனை நாங்கள் பிரகடனம் செய்துகிறோம். நன்றி, வணக்கம். தலைமுறை தலைமுறையா நாம இந்த பனைமரத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். 300 தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும், 300 தலைமுறையா பனைமரத்தை தழுவி கிடக்கும். 800 பயன்களைத்தான், 800 பயன்களைத்தான் எங்க பனையில் கண்டுபிடிச்சோம். வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு, எங்க வாழ்வு பனையோடு பனைக்கு பூசையத்தான் போடு.
நாடாண்ட ராசா யாரும், நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. நாடாண்ட ராசா யாரும் எங்க கல்ல தடுக்கவில்லை. யாராண்டும் பயனும் இல்ல, யாராண்டும் பயனும் இல்ல, எங்க வாழ்க்கை சுகமும் இல்ல. ஊர் ஊராக திரிஞ்சோம் அட எங்க பனைய மறந்தோம். நாங்க ஊர் ஊராக திரிஞ்சோம் அட எங்க கல்ல மறந்தோம். ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே, ரப்பகல பாடுபட்டு குடும்பத்தோட உழைக்கிறோமே. ஒத்த பணம் ஏறுனையா, ஒத்த பணம் ஏறுனையா, என் கூட குடம் தூக்கணையா, உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? ஏய் உனக்கு எதுக்கு லஞ்சம், நாங்க என்ன குத்தம் செஞ்சோம்? வெள்ளைக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு, வெள்ளைக்காரன் போட்டானையா விளங்காத சட்டம் ஒண்ணு. வெள்ளைக்காரன் போயே போட்டான் சட்டம் மட்டும் இன்னும் இருக்காம சட்டத்தை நீ மாத்து இல்ல போட மாட்டோம் ஓட்டு. அவன் சட்டத்தை நீ மாத்து இல்ல போட மாட்டோம் ஓட்டு. சட்டம் போட்டு தடுத்தாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்களை படப்படுத்தினாலும், சட்டம் போட்டு தடுத்தாலும் சனங்களை படப்படுத்தினாலும், குண்டாசு சட்டம் போட்டு கூண்டல நீ அடைச்சாலும் எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு. ஏ எங்க உணவு கல்லு அதை இறக்குவோம்னு சொல்லு.
அருமை அருமை.